ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான விவாதம். தேங்காய் ஏற்றுமதி செய்வதற்கு இடையூறு, இன்னும் படையினர் காணிகளை விடவில்லை. வடக்கு கிழக்கில் ஒரு சில இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இன்றளவில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், மக்களின் வாழ்வாதார நிலங்கள் படையினரிடம் வசமே உள்ளது. பூர்வீக நிலங்களை இழந்து அகதிகளாக இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்களின் அரவணைப்பிலுமே இவர்களின் வாழ்க்கை கழிகின்றது. போர் மௌனித்து பதினைந்து ஆண்டுகளாகியும் கூட இன்னும் அகதிகளாக நாட்டின் குடிமக்கள், தமிழ் மக்கள் வாழும் அவல நிலையை எண்ணி பாருங்கள். தமிழர்களை அவர்களின் வாழிடங்களிலேயே வாழ விடுங்கள். இவற்றில் ஒன்றாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்களின் அவல நிலை இன்னும் தீர்ந்த பாடில்லை. அதிலிருந்து மீண்டவர்கள் சிலர். இன்னும் ஐம்பத்தி நான்கு குடும்பங்கள் தங்களை தங்களுடைய பூர்வீக இடத்தில் குடியமர்த்த மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றார். தங்களுடைய சொந்த இடத்தில் இருந்தபோது எந்த குறையும் தங்களுக்கு இல்லை. வளமான பூமி, ஒரு பக்கம் ஆறு, அதனால் மீன் இறாலுக்கு பஞ்சமில்லை. தங்களுடைய காணியில் குடியிருப்பு நிலம் தவிர்ந்த மிகுதி நிலத்தில் காலங்களுக்கு ஏற்ப பயன் தரக்கூடிய தோட்டச் செய்கை, வயல்கள், இது தவிர தென்னை தென்னைகள் தாராளமாக ஒவ்வொரு காணியிலும் உண்டு. இன்றைய தேங்காயின் விலை மிக மிக அதிகம். எண்ணி பாருங்கள் மக்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் என்று. இப்படி சகல விதத்திலும் தங்களின் பூர்வீக காணிகளில் பயன் பெற்று வாழ்வாதாரத்தை ஈடு செய்து வாழ்ந்து வந்த குடும்பங்கள் தற்போது மிகவும் நொந்து போய் உள்ளார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஐம்பத்தி நான்கு குடும்பங்களின் ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் விடுபடாமல் இராணுவம் அபகரித்து வைத்துள்ளது. இதில் சில காணிகள் பலத்த நில மீட்பு போராட்டங்களின் பின்புதான் விடுபட்டது, இராணுவத்தால் விடுபட்டது. அதே போல இந்த மக்களின் பிரதிநிதியாக கேட்கின்றேன், ஐம்பத்தி நாலு குடும்பங்களின் காணிகளையும் விட்டுவிடுங்கள். பொறுப்பாக இருக்கும் அமைச்சுக்கள் இந்த மக்களின் காணிகளை விடுவதற்கு ஆவண செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த நாட்டிலே ஊடகம் சம்பந்தமான விடயம் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த நாட்டிலே காலத்துக்கு காலம் ஜனன ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற ஊடகத்துறை நசுக்கப்படுகின்ற அவல நிலையே தொடர்கின்றது.
அந்த வகையில் கடந்த போர்க்கால பகுதியிலே பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பலர் கடத்தப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் இந்த நாட்டில் தமக்கு இருந்த அச்சுறுத்தல் நிலைகளால் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை விட ஊடக நிறுவனங்கள் மீதும் தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக தராகி சிவராம், மயில்வாகனம் நிமலராஜன், சுப்பிரமணியம் சுகிர்தராஜன், ஐயாத்துரை நடேசன், லசந்த விக்ரமதுங்க போன்ற சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் கடந்த காலத்தில் சுட்டு பல படுகொலை செய்யப்பட்டதை உதாரணமாக சொல்ல முடியும். யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டியங்கும் உதயன் பத்திரிகை நிறுவனம், அதேபோல சிரச ஊடக வலையமைப்பின் தெபான தெபானம கலையம கலையகம் என்பன கடந்த காலங்களில் தாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கோமாகம நகரில் பிரகீத் எக்னலிகொட என்ற ஊடகவியலாளர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் தமது உறவுகளை இழந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடியும் தேடி அலையும் உறவுகளைப் போல அவரது குடும்பமும் ஒன்றரை தசாப்த காலமாக காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி கேட்டு தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் பாதுகாப்பு செயலர் கோத்தபாய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைவாகவே ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டதாக தன்னை முன்னாள் கடைப்ப கடற்படை வீரர் என அடையாளப்படுத்தும் R P D P Prasanna Piyasantha என்பவர் அண்மையில் சுதா கிரியேஷன்ஸ் என்னும் தனியார் யூடியூப் தளத்துக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்துள்ளார். இதனை ஆராயுங்கள். எனவே புதிதாக பொறுப்பேற்றுள்ள அரசு இது தொடர்பில் அவரது குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை போருக்கு பின்பும் தற்போதும் ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுகின்ற அச்சுறுத்தப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. தற்போது ஊடகவியலாளர்கள் போலீசாரால், புலனாய்வாளர்களால், இராணுவத்தினரால், சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடும் நபர்கள் என பல்வேறு தரப்புகளாலும் அச்சுறுத்தப்படும் நிலைமைகள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரண்டு இருபத்தாறாம் தேதி வியாழக்கிழமையன்று கிளிநொச்சி ஊடக அமையத்தின் செயலாளரும் சுயாதீன ஊடகவியலாளருமான முருகையா தமிழ்ச்செல்வன் என்பவரை கிளிநொச்சி ஏனையின் வீதியில் வைத்து வாகனத்தில் வந்தவர்கள் கடத்த முற்பட்டு கடத்தல் முயற்சி கைகூடாமல் போகவே அவரை கடுமையாக எச்சரித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
Honorable member, you have Two more minutes.
இவ்வாறு தாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதுடன் குற்றவாளிகளுக்கு மிகவும் கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதேவேளை அண்மையில் ஊழல் மோசடி தொடர்பில் செய்தி வெளியிட்டமைக்காக கிளிநொச்சியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன் ஊடக ஊழல் மோசடியுடன் தொடர்புடைய குழுவினரால் அச்சுறுத்தப்பட்டார். இவரது வீடும் தாக்கப்பட்டது. கடந்த காலங்களில் ஜனவரி மாதத்திலேயே கூடுதலாக ஊடகவியலாளர்களுக்கு எதிராக பல குற்றங்கள் இழைக்கப்பட்டன. இந்த நிலையில் ஆண்டுதோறும் முப்பத்தி ஓராம் தேதியில் கருப்பு ஜனவரி தினம் ஊடகவியலாளர்களால் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இம்முறையும் இத்தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. ஜனவரி என்பது ஊடகவியலாளர் விடயத்தில் இன்னமும் கருப்பாகவே உள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாவட்டத்தில் மரக்கடத்தல் இடம்பெறுவதாக பலரும் சுட்டிக்காட்டிய போது செய்தி சேகரிக்க சென்ற கணபதி பிள்ளை குமணன், சண்முகம் தவசீலன் ஆகிய ஊடகவியலாளர்கள் மரக்கடத்தல்காரர்களால் தாக்கப்பட்டனர். முல்லைத்தீவு ஊடக அமையத்தினுள் அத்துமீறி நுழைந்த இனந்தெரியாதவர்கள் அமையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் கடுமையாக விசாரித்துள்ளார்கள். இத்தோடு முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் விஜயரட்னம் சரவணன் போலீசாரால் தாக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டிருந்தார். இப்படியாக பல சம்பவங்கள் உள்ளன. எல்லாவற்றையும் சொல்வதற்கு நேரம் போதாது. வவுனியா, மன்னார் சம்பவங்களும் உள்ளன. தற்போது பொறுப்பேற்றுள்ள புதிய அரசை நாம் நம்புகின்றோம். பலிகளை உணர்ந்தவர்கள் ஊடகவியலாளர்களின் சுதந்திரத்தையும் அவர்களின் சுயாதீன தன்மையையும் உறுதிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.